Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களும் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி டியூஸ்டே 16th September நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்போம். அதுக்கப்புறம் சென்செக்ஸை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே முடிச்சுக்கலாம். வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட் என்ன போயிட்டுருக்காங்க, நம்மளுக்கு ஃபேவராக இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட நிஃப்டிக்கு போகலாம். ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக்கோட மூவ்மெண்ட் வந்து வெறித்தனமாக போயிட்டுருக்கு, நிற்காமல். 1 2 3 4 5 6 7 8 9 10 10 ட்ரேடிங் சீசனாக வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த 24,714 இருக்கு இல்லையா, அதை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணாங்க பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணும்போது ஒரு சின்ன கன்சல்டேஷன் ஆச்சு, ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருந்தாங்க, அதுக்கப்புறம் உடச்சாங்க, அதுக்கப்புறம் ரேஞ்சுக்குள்ளே இருந்தாங்க. ஆனால் இப்போ கடந்த ஒரு 4 நாளாக வந்து என்ன நடக்குது அப்படின்னா, நிற்காமல் வந்து வண்டி போயிட்டே இருக்குது. இப்படி வந்து மார்க்கெட்டில் வந்து மூவ்மெண்ட் இருக்கக்கூடாது, பேசிக்காக கான்செப்ட் படி பார்த்தா. ஸோ பார்க்கலாம். எனிஹோ இந்த பக்கத்தில் வந்துட்டாங்க 24,414. அங்கே போனதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பெரிய டோஜி ஃபார்மேஷனில் கூட கேண்டில் விழுகலாம். மீண்டும் 24,000 நோக்கி ட்ராவல் பண்ணும். அதாவது இந்த ரேஞ்சிலேருந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து இன்றைக்கி இருக்க போகுது நம்ம நாஸ்டாக். நம்மளோட ஏடிஆர் வந்து எவ்வளோ தான் இவங்க எவ்வளோ ஏறி போனாலும் நம்மளோட ஏடிஆர் வந்து மைனஸில் தான் போயிட்டுருக்கு. இன்ஃபோசிஸ், விப்ரோ எல்லாமே. ஸோ அதெல்லாம் வந்து கணக்கில் வச்சுக்கணும். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ் வித்து பாசிட்டிவ் பயஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ 24,400 வந்து லாஸ்ட்டு, சரியா? ஸோ அங்கேருந்து கண்டிப்பாக வண்டியை திருப்புவாங்க. 24,138 வரைக்கும் வந்துட்டு அங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஜோன் மாதிரி அமைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து 24,800 700 அதை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நெக்ஸ்ட்டு டவ் ஜோன்ஸ். டவ் ஜோன்ஸ் நம்ம சொல்லியிருந்த அந்த 45,761 சப்போர்ட் எடுக்கணும். அது எடுக்க தவறும் பட்சத்தில் ஸ்ட்ரைட்டாக 500 வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு கண்டிப்பாக மேல் நோக்கி தான் போவாங்க. ஏன்னா ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ப்ரீத் பண்ணி ப்ரீத் பண்ணி தான் ஏறிக்கிட்டு இருக்காங்க டவ் ஜோன்ஸ் அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். அதே தான் நடக்குது. நம்ம சொன்ன மாதிரி நேற்று அப்படியே ஆணி அடித்த மாதிரி 761 வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு டோஜி ஃபார்மேஷன் கேண்டிலோட க்ளோஸ் பண்ணாங்க நேற்று. ஸோ இன்றைக்கி அந்த க்ளோசிங்க்கு மேலே தான் வந்து ஓப்பன் கொடுத்து வண்டி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்குது. பட் கொஞ்சம் ரிஜெக்ஷன் காட்டுறாங்க. கீழே வந்தாலும் 600ங்கிறது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அவனுக்கு. டவ் ஜோன்ஸ்க்கு வந்து 600 ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே மேல் நோக்கி போவான். ஸோ நம்ம என்ன பார்க்கணும்னா 46,024 வந்து